விசேட செய்தி. சிங்கள அரசின் நோர்வே நாட்டு கைக்கூலி இனம் காணப்பட்டார். கட்டுநாயக்கா விமான தளத்தில் அரசமுறை வரவேற்பு. அன்பான உறவுகளே, தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் விஜயராஜ் என்பவரின் திருவுதாளம் பொதுவெளியில் அம்பலம். இவரது பெயர் இன்றும் நோர்வே நாட்டின் பதிவேட்டில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் என பதிவில் உள்ளது சிறப்பம்சமாகும். நோர்வே மாவீரர் நாள் நிகழ்வில் புலிக்கொடியை ஏற்றி அஞ்சலி செலுத்திவிட்டு தற்போது சிங்களதேச காவல்துறையின் பாதுகாப்போடு தரையிறங்கியுள்ளார். நோர்வே நாட்டில் வாழும் தமிழ் மக்களை தேசியம் என்னும் பெயரில் இலகுவாக ஏமாற்றி சிங்கள அரசின் திட்டத்திற்கமைவாக செயற்படும் இவரின் அகோர முகம் வெளிப்படையாக வெளித்தெரிய வந்துள்ளது. இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விஐபி வழியாக சிறப்பு வானூர்தியில் தரையிறங்கிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளருக்கு மாலை மரியாதை வழங்கிய சிங்கள அரசு சிறப்பு சிங்கள கண்டிய நடனத்தையும் நடாத்தி அவரையும் அவரோடு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் வேறு சில நாடுகளின் பிரதிநிதிகளையும் அரசு முறை கௌரவம் கொடுத்து செங்கம்பள வரவேற்பு கொடுத்துள்ளது. இது நோர்வே தமிழரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. நோர்வே நாட்டு தமிழ் மக்களை ஒன்றிணைத்து சிங்கள அரசின் வேலை திட்டத்தை கனகச்சிதமாக நிறைவேற்றும் விஜயராஜாவின் பங்களிப்பு மிகவும் கனதியானது. இன்று எமது மக்களின் முன்பாக அம்பலப்பட்டு நிற்கும் இவரின் பின்னால் நிற்கும் சிறிய பட்டாளம் அவமானத்தில் தலை குனிந்து கூனிக் குறுகி நிற்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் பாடசாலைகள் மீது குறிவைத்து செயற்படும் சிங்கள அரசின் திட்டத்தை நிறைவேற்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரின் உண்மை முகத்தை தற்போது எமது நோர்வே வாழ் மக்கள் கண்டு அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருப்பது கண்கூடு. சிங்கள அரசின் இரகசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் நோர்வேயில் தமிழர்களின் மிகப்பெரிய நிறுவனமான அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தை குறிவைத்து கைப்பற்ற அண்மை காலமாக அப்பாவி மக்களை ஏவிவிட்டுச் செய்யும் அனைத்து செயற்பாடுகளின் பின்புலம் இவர்கள்தான் என்பது புலனாகியுள்ளது. அன்பான பெற்றோர்களே, அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் எமது இளையோரின் தமிழ் மொழி, கலை, பண்பாடு, வரலாறு, அடையாளம் என்பதை குறிவைத்து நுணுக்கமாக திட்டமிட்டு சனநாயக பண்பாடுகளுடன் இயங்கி வரும் சூழலில் சில அப்பாவி பெற்றோரை திரட்டி பாடசாலையை அழிக்கும் அபாய திட்டத்தை இனம் காணுங்கள். சிங்கள ஏவல் நாய்களாக மாறியிருக்கும் இவர்கள் யார் என்பதை அடையாளம் காணுங்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னர் தேசிய செயற்பாட்டில் ஈடுபட்ட பலர் சிங்கள தேசத்திற்கு பயணம் செய்ய அஞ்சும் வேளையில் சிங்கள அரசின் விருந்தாளியாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் மட்டுமல்ல, வானொலி பொறுப்பாளர், வானொலி செயற்பாட்டாளர்கள், முக்கல் குரல் முதலாளி உட்பட தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவில் பலர் சிங்கள தேசத்திற்கு அடிக்கடி பயணம் மேற்கொண்டு சிங்கள தேசத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பது குறிப்பிடத்தக்கது. நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும் என்னும் பாடலை ஒலிபரப்பி மக்களை ஏமாற்றும் சிங்கள கைக்கூலிகளை இனம் காணுவோம். எனவே மக்களே, இந்த தேசியவாதிகளின் உண்மை முகத்தை அடையாளம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும்.